அவன் ஏற்கனவே அங்கே டேலண்டட்.
ம் ம்
ஆனால் இவனை எல்லாரும் போட்டு ஏற்றி விட்டு போன வாரம் விஜய் சேதுபதி வச்சு செஞ்சாங்க.
ஆமாம்.
இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, என்னால் முடியுங்கிறது வந்து ஓகே, என்னால் தான் முடியும் அப்படின்றது திமிரு.
ம்
அது muthukumaran கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும்.
ம்
சோனி அல்ட்ரா 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
சூப்பர் ஸ்டார் பிஜிஎம் போட்டு ஏ வந்தா சுடுறா, ஹண்டர் வந்தா சுடுறா அப்படின்ட்டு தர்ஷா குப்தா கூடவே நம்ம அர்ணவ் துப்பாக்கி வச்சு சுடுற அந்த ஸ்டைலில் வந்தா.
ஆமாம், துப்பாக்கி கிச்சு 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 சொல்லிட்டு அவன் பின்னி எடுத்தான். என்ன சொல்கிறேன்னா, ரவீந்தர் சொல்லும்போது அந்த muthukumaran ஒரு மாதிரி வச்சுக்குவான்ல,
ம்
அந்த மாதிரிலாம் ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணி அது ஓகே ரைட்டு அப்படியெல்லாம் பாராட்டும் போது மட்டும் அப்படியே அந்த பாராட்டு மழையில் நனையணும். ஏன் உங்களை விமர்சனம் பண்ணால் பிடிக்க மாட்டேங்குது? விஷால் பண்ண தப்பு தானேங்க. ஏங்க விஷால் மாதிரி ஓப்பனாக சொல்கிறேன் நான், ஒரு பொறுக்கிங்க அவன். தப்பாக நீங்கள் அப்படியே போடு, கட் பண்ண வேணாம். ஏன் தெரியுமா ஒன்று சொல்லட்டுமா? தர்ஷிகாவை லவ் பண்ணுறான், அப்போ அன்சிதாவை கண்டுக்கவே மாட்டான். தர்ஷிகா வந்து போன அது என்ன அது பேர்லாம், வெளியில் வரண்டி பார்க்குறேன்டி, உன்னை மீட் பண்ணுவேன்டி, நீ நல்லா இருடி, என்ன இது? அப்புறம் அவ போனவுடனே அன்சிதா பிடிக்கும். அதெல்லாம் என்ன இது, அது பேர் என்ன அது? அந்த சாச்சனா வந்தால, அந்த சாச்சனா வந்து அது ஒரு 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 உருப்படாத ஒரு இது, அது வேஸ்ட்டு. அது எதுக்கு மறுபடியும் உள்ளே கூட்டு வந்தது? அதில் அது இன்னும் கெட்ட பேராக்கணும் தான் கூட்டு வந்துருக்காங்க. அது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பாசக்கார பொண்ணு அந்த மேலே பேர் வந்துச்சு. அது வந்து ஓஹோ, இந்த தடவை பார்த்தீங்களா இரிட்டேட்டிங்.
பார்த்தேன் பார்த்தேன்.
இது எல்லாத்துக்கான விஜய் சேதுபதி தான். முத்துக்குமார் அண்ணானோ அவர் ஒன்று மலர்ந்தும் மலரா எப்படிமா இருக்கிற அப்படின்ட்டு அவர் இது அவன் பாருங்க போட்டு கட்டி பிடிச்சி தங்கச்சி மாதிரி. எனக்கு புரியல, பெண் இனத்துக்கு எதிரியானாலாம் கிடையாது. நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெண்கள் சுதந்திரமாக இருக்கலாம் அது மாதிரி நினைக்கிற ஆள் தான், ஓரளவுக்கு பெரியாரிஸ்ட் தான். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது எரிச்சலாக இருக்குல்ல. சாச்சனா சொன்னால் தான் அவர் நம்ப வராம. இத்தனை பேர் சொல்லிட்டாங்கல்ல உடனே சாச்சனா சொல்லிட்டா என்னடா சாச்சனா சொல்லிட்டா? அவங்க தர்ஷிகா தான் சொல்லிட்டாலே, உங்கள் indiaglitz தானே சொல்லியிருக்கா. நடிக்கிறதுல யார் கிங்குன்னா அவனை தானே சொன்னான், விஷால் தானே சொன்னான். அன்சிதா சொல்ல மாட்டா. ஸோ அந்த மாதிரி அவனுக்கு இவனுக்கு அதனால தான் அவனுக்கு என்ன காண்டுனா விஷால் இன்னும் ஓவராக வரதுக்கு காரணம் அது ஒன்று இருக்குது.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், மறுபடியும் இந்தியா கிளிட்ஸ்ல உங்களை மீட் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் சார்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் சார். மறுபடியும் நம்ம ஏன்னா பரபரப்புக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லும்போது கூட கொஞ்சம் பரபரப்பாக்கி விட்டுருக்காங்க நம்ம பிக் பாஸ் உள்ளேன்னு சொல்லலாம். ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ட் எல்லாம் உள்ள அனுப்பி அவங்க பண்ண அந்த பஞ்சாயத்தாக இருக்கட்டும் எல்லாத்தையும் இப்போ நம்ம பேச போகிறோம்.
ஆமாம்
சார் சொல்லவே வேண்டாம், சும்மாவே ஃபயராக பேசுவீங்க, ஆல்ரெடி ஃபயராக வந்து கிடக்கு அப்படிங்கும்போது சார்கிட்ட நிறைய எதிர்பார்க்குறேன் சார் இந்த இன்டர்வியூவில் நான் உங்ககிட்ட.
ஆமாம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிடறேன் சார். வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி யாரெல்லாம் உள்ளே வந்தால் அவங்க தேவையா தேவையில்லையா வீட்டிலே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. அந்த டாஸ்க்குக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லும் போது உங்களுக்கு அந்த டாஸ்க் பார்க்கும்போது முதல்ல என்ன தோணுச்சு சார்?
இல்லை, அந்த ஒன்று ஒன்று ஒட்டும்போது அவங்கவுங்க என்ன பிரதிபலிப்பு, சில பேரோட கருத்து ஒரே மாதிரி இருந்தது, அதெல்லாம் ஓகே.
ம் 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 ம்
அப்போ நீ ஒட்டிட்ட, நீ இங்கே எதுக்கு வர, கூட பெரியவங்களை கூட்டு வா, இப்போ நீ மேக்கப் போடுறதுக்கு வரியா, இது மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒரு மாதிரி எல்லாமே.
ம்.
நீ அவங்கள ஆப்போனண்ட்டாக ஓட்டுறல்ல, நீ அவங்கள ஆப்போனண்ட்டாக தானே ஓட்டின.
ம்.
அவங்க தேவையில்லை, நாங்கள் 8 பேர் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், எங்களை வந்து யார் காமெடி வச்சு செய்வோம் அப்படிலாம் தானே பேசினேன்.
ம். ம்.
அப்படி தீபக்கெல்லாம் வச்சு பேசணும்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா. ஆமா.
முத்துக்குமரெலாம் இடம் கொடுக்கக்கூடாது, அது கொடுக்கக்கூடாது, இது கொடுக்க, எல்லாரும் தானே பேசுனீங்க. பார்த்துக்கலாம் நீங்களா நானான்ட்டு அப்படிலாம் பேசி என்னென்னமோ வரவே கூடாது பார்த்துக்கலாம்டா அப்படின்னு ஒத்தைக்கு ஒத்த அப்படின்ற மாதிரிலாம் பேசுனீங்க.
ம். ம்.
சரி ஓகே, வந்தாங்க.
ம்.
இப்போ வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது? அவங்கவுங்க கருத்தை சொல்கிறாங்கங்க. மக்கள் பிரதிபலிப்பு தான் அது.
ம்.
இப்போது ராணவோ இல்லை ரவீந்தர் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு ரவீந்தர் தானே வந்தார்.
ஆமா, ரவீந்தர். ஆ.
ஃபஸ்ட்டு யார் வந்தது?
ரவீந்தர் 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 ம்.
ரவீந்தர் வந்தார். ரவீந்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒருத்தவங்க மனசு புண்படக்கூடாதுன்றது நியாயம்தான்.
ம்.
ஒரு விமர்சனங்கன்றது ஒருத்தவங்க நான் உங்களை விமர்சனம் பண்ணுறேன்னா அந்த விமர்சனம் உங்களையும் வளர்க்கணும், நானும் வளரணும். அதான் சரியான விமர்சனம்.
ம். ம்.
இப்போ நீ என்ன பண்ணுற, எல்லாரும் உலகத்தில் உங்களை மாதிரிலாம் யாருமே கிடையாது. தீபக்கு நீ வந்து இந்த உலகத்தில் நீ வந்தீன்னா நீ தான் இனிமேல் இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவே உன்னை காத்துக்கிட்டு இருக்க போதுன்னு அவனை போட்டு தாக்கிட்டாரு. அவன் முடிஞ்சு அவங்க கதை.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் இது மாதிரி பண்ணி அப்புறம் ஜாக்லினையும் முத்துக்குமாரனையும் பாஸ் பண்ணி போயிட்டாங்க.
ம்.
எல்லாருக்கும் ஷாக், இல்லைடா இவங்க ரெண்டு பேரும் சொல்லலையே அப்படின்ட்டு.
ம்.
உடனே இவங்க எல்லாரும் பாராட்டுகிறார். இல்லை நோ பாராட்டுறாரு, பவி நீ குடும்ப பாங்கு குடும்ப குத்து விளக்கு அப்படின்லாம் அதை சொல்லி அதை ஏதோ ஒன்று சொன்னார்.
ஆ.
அப்புறம் அது மாதிரி ஒவ்வொருத்தங்களா ஒன்று சொல்லிவிட்டு அப்புறம் மறுபடியும் ஜாக்லின் நீ வந்து தாங்க தாரகை தமிழக தேவதை, நீ வந்து ரொம்ப இதுமா, நீ உனக்கு அப்படி ஓட்டு 11, அது உண்மையிலே பெரிய விஷயம் தான்.
ம். ம்.
11 வாரம் கண்டினியூ, 13வது வாரம் 14வது வாரம் கண்டினியூஸாக
ஆமாம்மா. 94வது நாள் சார் எனக்கு தெரிஞ்சு இது. ஆ, 94வது நாள்.
94 வாரம் அந்த எல்லாத்துலேயுமே நாமினேஷன் இருந்தது.
ம்.
அது எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்துருச்சு.
ம்.
Okay right.
ஆமா.
அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அந்த கேம் ஸ்ட்ராட்டஜி இவங்க கூட இருந்தால் நமக்கு ப்ளஸ்ஸு, இல்லை இவங்க கூட இல்லை அப்படிலாம் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
ஜாக்லினை பார்த்தா ஜாக்லின் கொஞ்சம் ஓரளவுக்கு நான் என்ன பண்ணேன், இன்னும் அந்த பிக் பாஸில் எல்லாம் உரசிக்கின்னு உரசிக்கலாம் உரசிக்கலாம் அந்த பாட்டுக்குது, அந்த மாதிரி எல்லாமே உரசினே இருக்குதுங்க.
ம். ம். ம்.
அது ஒன்று தான் கடி. சரி ஓகே ரைட்டு.
ம்.
அப்புறம் இவர் நம்ம Muthukumaran, அவர் என்ன தமிழால் எல்லாருக்கும் பெருமை, ஆனால் தமிழுக்கே நீ பெருமைடா முத்துக்குமரன்.
ம்.
அவன் ஏற்கனவே அங்கே அவன் டேலண்டட், அவன் திறமசாலி, அவன் பிக் பாஸ் டைட்டில் வின்னராக கூட நான் போன தடவை சொன்னேன்.
ம். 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 ஆமா, என்கிட்ட தான் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் இவனை எல்லாரும் போட்டு ஏற்றி விட்டு போன வாரம் விஜய் சேதுபதி வச்சு செஞ்சாங்க.
ஆமா.
ஏன்னா அதுதாங்க இந்த ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, என்னால் முடியுங்கிறது வந்து ஓகே, என்னால் தான் முடியும் அப்படின்றது திமிரு.
ம்.
அது Muthukumaran கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நான் ஏங்க எனக்கு கூட தாங்க இது தெரியும், எனக்கு கூட தான் மனோகரா டைலாக் தெரியும், நான் கூட தான் பேசுவேன்.
ம். ம்.
தந்தையை கட்டளையா இது கரை காண முடியாத ஆசை, பொண்ணு மணி மின்னு வைரமும் பூட்டி மகிழ்ந்து கண்ணை முத்தை கண்ணின் கருமணி என்றால் தங்கத்தாலான கட்டிலே தந்தானத்தான தொட்டிலே யாரை பாராட்டி சீராட்டி வந்து நான் கூட தான் பல பேசுவேன்.
இல்லையா?
ஆ.
அதெல்லாம் விருப்பெரும் தடந்தோல் வீர வீங்கு நீர் இலங்கை வெறுப்பு நற்பெரும் தபத்தராய நங்கையை கண்டே நல்லே நிற்பர் பெண்மன்றதும் இரும்பறை என்பதொன்றும் கற்பெனும் பெயர்தொன்றும் கடிதலும் புரிய கம்பராமாயணத்தில். ஸோ பேசலாம், நானும் தான் தமிழ் படித்தேன், எல்லாம் தான் ஓகே ரைட்டு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மனப்பாடம் பண்ணி பேசுகிறது தான்.
ம்.
சிலது வந்து நான் மனோகர வசனம் மனப்பாடம் பண்ணல, அப்சர்வ் பண்ணுறது.
ஆ.
ஸோ அந்த மாதிரி அது ஒரு டேலண்ட்டு தான். ஆனால் அந்த டேலண்ட்டு மட்டுமே உனக்கு நீ கேம் ஆடும்போது நீ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறல, குரூப் சேர்க்கறது.
ஆ.
ஸோ உன்னால் ராயனை அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் கேமில் வந்து அவன் ராயன் எப்படின்னாங்க, அந்த அக்கா வந்தது இல்லை, அந்த அக்கா ஒன்று வந்து சொல்லிட்டு போச்சு இல்லை, அதான் தான் ரவீந்திரன் சொன்னாப்படி, உங்கள் அக்கா வந்ததுக்கப்புறம் நீ அதை வந்து ஆக்சுவலாக உங்கள் அக்கா வந்து உனக்கு அந்த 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 ஃபேமிலியே எப்படின்னா, ஒருத்தவங்க வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உன் தம்பியை பிடிக்கும், எல்லோரும் பிடிக்கும், ஓகே.
ம். ம். ஆமா. ஆமா. ம். ம்.
ஆனால் வந்து நீ வந்து தம்பி மேலே இருக்கிற மிஸ்டேக்கை சொல்லு. சௌந்தர்யா அப்பா சொன்னார்ல, யார் பிரச்சனை, நீ தான் பிரச்சனைனார்ல.
ம். ம்.
அந்த போல்ட்னஸ் எந்த ஃபேமிலிக்கு இல்லை.
ம்.
எல்லாம் தான் குஞ்சு தான் எந்த குஞ்சு அந்த குஞ்செல்லாம் ஓகே தான்.
ஆமா.
ஆனால் அதுக்காக ஓவராக பண்ணுறது அதை.
ம்.
அதனால் வந்து இந்த ரயான் பையன் வந்து பின்னாடி புரணி பேசுவான். அவன் அதே வேலை தான்.
ம்.
அது அந்த அந்த ஃபேமிலி அதே மாதிரி தானே பேசி, சௌந்தர்யா நீ சௌந்தர்யா விட்டு வந்துரு, ஜாக்லின் விட்டு வெளியில் வந்துரு, இருக்காத, நீ டைட்டில் என்னென்ன இது டிடிஎஃப் வின் பண்ணு வந்து அதெல்லாம் ஓகே, நல்ல விஷயம்.
ம். ஆமா. ஆமா. அந்த ஷேடோல இருக்காத, அந்த ஷேட்ல இருக்காத. ம்.
ஆனால் ரயன் வந்து இந்த புரணி பேசுவான். ஏன்னா இது ஒரு கேம். இந்த கேமை பாஸ் உண்மையிலே நான் ஒரு நாள் யோசிச்சு பார்த்தேங்க.
ம்.
உண்மையிலே இது வந்து டஃப்பான ஒரு கேம். எப்படின்னா, பிறக்கிறோம், இந்த உலகத்தில் நம்ம வந்து பிறக்கிறோம், நிறைய மனிதர்களை பார்க்குறோம், சந்திக்கிறோம், பேர் வாங்குகிறோம், என்னமோ பண்ணுறோம், ஏதோ சர்வைவலுக்காக ஓடுறோம், என்னென்னமோ பண்ணுறோம், கடைசியில் ஒரு செத்து போயிடும்.
ம். ஆமா. ம். ம்.
பிக் பாஸோட கண்டென்ட்டே அதுதாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உனக்கு எதுவுமே கிடையாது.
ம்.
அதாவது சோறு கூட உனக்கு ரேஷன் தான்.
<laughs>
நாங்கள் நினச்சாதான் நீ சிக்கன் சாப்பிட முடியும், நாங்கள் நினச்சாதான் ஐஸ்கிரீம் சாப்பிட முடியும்.
ம்.
சரி, கேட்டு கேட்டு பிச்சை எடுத்து தான் எங்களால் வாழ முடியுன்றது பெரிய விஷயம்.
ம்.
அது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
அவர் சொன்னார், எங்கள் டைம் தெரியலன்னா என்னங்க இது, எப்படிங்க இருப்பானுங்கன்றார். ஸோ அந்த மாதிரி என்னென்னா சர்வேல் ஒரு ஓகே, தன்னை இப்போ பேரை தெரிய வைக்கிறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் அது போகிறது ஓகே, நல்ல விஷயம்.
ம்.
அது போராடுறதுன்றது நல்ல விஷயம் தான்.
ம்.
அதில் வந்து என்னென்ன பாவம் தான் ஒரு ஆங்கிள் யோசிச்சு பார்த்தா. ஆனால் அதை மீறி நீ போயிட்டல்ல, போனால் நீ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்ல.
ம்.
இப்போ அதுக்கு அடுத்தது யார், இந்த ரவீந்திர போட்டு தாக்கிட்டு அவன் ஏறக்குறைய அவனில் வந்து இனிமேல் ஓட்டு வாங்காத அளவுக்கு பண்ணி விட்டான்.
ஆமா. ஆமா.
அந்த ஆளு அவர் நல்லா பண்ணுவாருங்க.
ஆமா.
ஆனால் இவ்வளோ தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வாரத்தில் போனதே நம்ம ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் ஆகலையே.
ஆமா. கடைசியில என்னைய எல்லாரும் சேர்ந்து குத்திட்டாங்க, என்னைய எல்லாரும் சேர்ந்து வந்து முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போன ஒரு ஆள் அவரு.
முதலாம் கொஞ்சம் மக்கள் குத்தனை தான். நம்ம மக்கள் இருக்காங்களே, அறிவு கொழுந்துங்க எல்லாம். யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது இன்னும் வரைக்கும் ஒரே திணறல தானே இருக்குதுங்க. அதுங்க புரியுதா?
புரியுது.
அதனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இது ஓகே ரைட்டு. அடுத்தது யார் வந்தது? இல்லை இல்லை, ரவீந்திர கூட வந்தது வந்து அந்த அது ஆமாம் வர்ஷினியும் அந்த ரியா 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 ரியா
ஆமா, ரியா ரியா வர்ஷினி ரியா வரும்போதே அதை தொட்டு கும்பிட்டுட்டு அவங்க ஸ்டைல்ல எப்பயும்
அது எப்பயுமே அது ஓகே. அதனோட பாலிசி, அது பாலிசி நம்பர் 13 மாதிரி அது மாதிரி அது தொட்டு கும்பிட்டு வரும்.
மேனலிசம்.
அது அந்த அம்மா வந்துட்டு அது கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு ஜென்யூனான ஒரு பொண்ணு, யாரையும் ஹர்ட் பண்ணாமல், ஆனால் கொஞ்சம் பாலிஷ்டாக ஓகே ரைட்டு அப்படின்ற மாதிரி அது அது ஓகே.
ம் ம்
அது ஒன்றும் பெருசாக அது பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அது ஓகே ரைட்.
ம் ஆமா.
அது அப்பயுமே அப்படி தான், இப்பயும் அதே மாதிரி தான், ஒன்றும் மாறலை பெருசாக. ஓகே. ரியா வந்து எப்படின்னா மாறி வந்துருச்சு. இப்போ அங்கே ஃபஸ்ட்டு வந்து இல்லை நான் வந்து என்ன சொல்கிறேன்னா இப்படி அப்படிலாம் இருந்துச்சு இல்லை, இப்போ அதெல்லாம் இல்லை.
ம்
இப்போ கொஞ்சம் அடக்கமாக சரி இந்த 2 வாரமாவது இப்படியே பொழைச்சிட்டு போயிடுவோம், பேர் வெளியில் திட்டுன்னு சொல்லி அது தவறுகளை சொல்லிச்சு.
ஆ ம்
பட் ரொம்ப பாலிஷ்டாக சொல்லிச்சு அந்த பொண்ணு.
ம்
அடுத்தது யார் வந்தது?
சார், அடுத்ததான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த 2 பேர் சேர்ந்து வந்தாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ சூப்பர் ஸ்டார் பிஜிஎம் போட்டு ஏ வந்தா சுடுறா, ஹண்டர் வந்தா சுடுறா அப்படின்ட்டு தர்ஷா குப்தா கூடவே நம்ம அர்ணவ் துப்பாக்கி வச்சு சுடுற அந்த ஸ்டைலில் வந்தா.
ஆமாம், துப்பாக்கி கிச்சு கிச்சு கிச்சுன்னு சொல்லிட்டு அவன் பின்னி எடுத்துட்டான். நான் என்ன சொல்கிறேன்னா, ரவீந்திர சொல்லும்போது அந்த முத்துக்குமரன் ஒரு மாதிரி வச்சுக்குவான்ல,
ம்
அந்த மாதிரிலாம் ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணி அது ஓகே ரைட்டு. அப்படியெல்லாம் பாராட்டும் போது மட்டும் அப்படியே அந்த பாராட்டு மழையில் நனையணும். இன்னும் சொல்லுங்கள் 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 எங்கே சொல்லுங்கள் சொல்லுங்கன்றீங்கல்ல, ஏன் உங்களை விமர்சனம் பண்ணால் பிடிக்க மாட்டேங்குது? அந்த வார்த்தை பிரயோகம் வேணா தவறு. யார் ராணவ சொன்ன அந்த வார்த்தை வந்து ஜெஃப்ரி சொன்னது.
ம் அர்ணவ் பண்ணது.
ஜெஃப்ரி பண்ணது உண்மைதானங்க. ஜெஃப்ரி பண்ண அதானே பண்ணாம
பட் ஆனால் அது ஒரு பெரிய நேஷனல் மீடியாவில் அது வந்து தொடர்றது தடவுறதுங்கிறது.
சார். தொடர்றது தடவுறது ஒரு பிரச்சனை இல்லை. தடவுறதெல்லாம் பிரச்சனை, தொடர்றது தோல் மேலே கையை போகிறதுன்னு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அது அவங்க if they are permitted, so அவங்க பெர்மிட் பண்ணாங்க போட்டான், அது தப்பு இல்லை. ஆனால் நான் பார்க்குற எனக்குங்க, எனக்கு எப்படி இருக்கும் அது? எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. இப்போ ஆர்ணவ் பண்ணது வந்து அப்சல்யூட்லி கரெக்ட் நான் சொல்ல மாட்டேன். அவன் விமர்சனம் கரெக்டு, ஆனால் அது கொஞ்சம் அத்துமீறி போனது வேணால் தப்பாக இருக்கலாம்.
ம்
இப்போ அவன் muthukumaran என்ன சொல்கிறான், நீ முத்துக்குமரனே தீவைக்கு நான் பாராட்டுறேன், விஷால் பண்ண தப்பு தானேங்க.
ம்
ஏங்க விஷால் மாதிரி ஓப்பனாக சொல்கிறேன் நான், ஒரு பொறுக்கிங்க அவன் தப்பாக. நீங்கள் இப்போ அப்படியே போடு, கட் பண்ண வேணாம். ஏன் தெரியுமா ஒன்று சொல்லட்டுமா?
ம்
அவன் பாருங்க எவ்வளோ ஒரு கிரிமினல்ட்டு. எல்லாரும் சொல்கிறாங்க நீ ஒரு லவ் பாய், நீ வந்து தப்பாக இருக்க, உன்னோட ஸ்டேட்டஸ் நீ. அவன் மறுபடியும் மறுபடியும் என்ன நிரூபிக்க ட்ரை பண்ணுறான்னா அந்த பையன், நான் வந்து அந்த பொண்ணு பேருனா தர்ஷிகாவை நான் வந்து ஸ்பேஸே கொடுக்கலண்ணா. கொடுத்தானா இல்லையா? பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியல.
ம்
கொடுத்தா நீ சொல்கிற கையை பிடிச்சி நீ சொன்னது இருக்குதுடா வீடியோ, அப்புறம் எதுக்கு போய் சொல்கிற?
ம்
தப்பு இல்லை பாஸ். நான் என்ன சொல்கிறேன், அப்புறம் பாருங்க அவனோட சேடு தர்ஷிகாவை லவ் பண்ணுறான், அப்போ அன்ஷிதாவை கண்டுக்கவே மாட்டான்.
ஆமாம். ம்
தர்ஷிகா வந்து போகிற அது என்ன அது பேர்னா, வெளியில் வரண்டி பார்க்குறேன்டி, உன்னை மீட் பண்ணுவேன்டி, நீ நல்லா இருடி, என்ன இது? அப்புறம் அவள் போனவுடனே அன்ஷிதா பிடிச்சிட்டான். அன்ஷிதா தோல் மேலே போய்ட்டு காதில் பேசுறது, அதெல்லாம் என்ன இது? அது பேர் என்ன அது?
அதாவது இது இதுங்களுக்கு இது வந்து இந்த அது பேர் அந்த பொண்ணு பேர் என்னது, ஜாக்லின் இருக்குது. அது ஒரு லூஸு.
ஜாக்லின்.
அவங்களாம் இந்த வீட்டிலே இருக்கும், எங்களுக்கு எதுவுமே தெரியாது. உனக்கு தான் 9 வருஷமா நீ அவங்களோட பழகிறீங்க, உனக்கு தெரியாது அவனை பற்றி.
இல்ல, ஜாக்லின்ட்ட தானே வந்து தர்ஷிகா சொல்லியிருந்தாங்க அந்த டயத்துலயே. இவங்க வரும்போது தர்ஷிகா வந்து ஜாக்லின்.
ஆ எங்களுக்கு இதெல்லாம் தெரியவே இல்லைன்னு அது ஒரு நடிப்பு நடிச்சது பாருங்க. யார் ஜாக்லின் ஒன்று சொல்லிச்சுல, எங்களுக்கெல்லாம் இந்த வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம், இந்த ஊரில் இருப்பாங்களா அந்த மாதிரி, அது மாதிரி பொண்ணாமா அது.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா. ம். ஏன்னா விஜய் விஷாலே வந்து சொல்லியிருந்தாப்புல, ஜாக்லின்ட்டெல்லாம் எதுக்கு சொல்ற அப்படின்னு தர்ஷிகாட்ட ஒரு டைம் சொல்லியிருந்தாப்புலயே.
ஆமாம் இல்லைங்க, அவன் வந்து என்ன அவன் பாருங்க, அதை விட ஒரு அடி அடிச்சாங்க அந்த பையன்.
ஆ.
அந்த சாச்சனா வந்தால, அந்த சாச்சனா வந்து அது ஒரு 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 உருப்படாத ஒரு இது, அது வேஸ்ட்டு. அது எதுக்கு மறுபடியும் உள்ளே கூட்டு வந்தது? அதில் அது இன்னும் கெட்ட பேராக்கணும் தான் கூட்டு வந்துருக்காங்க. அது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பாசக்கார பொண்ணு அந்த மேலே பேர் வந்துச்சு. அது வந்து ஓஹோ, இந்த தடவை பார்த்தீங்களா இரிட்டேட்டிங்.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஒய்ஃப் சொல்கிறாங்க, என்ன அந்த பொண்ணு என்ன வயசுக்கு மீறி பண்ணிகிட்டு இருக்குது, என்ன இப்படி இது, என்ன வளர்த்தாங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணாங்களா, இது என்னப்பா இது அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு மேலே அவ்வளோ ஒரு வெறுப்பு வந்துருச்சு பஸ். போன தடவை ஓரளவுக்கு சின்ன பாரு, இது எல்லாத்துக்கான விஜய் சேதுபதி தான்.
ஆ ஆ ஆமா.
அந்த பொண்ணுக்கு ஓவர செல்லம் கொடுத்து மகளே மகனே இதெல்லாம் பேசி, அது சின்ன பொண்ணுலாம் கிடையாதுங்க. அது நடிக்கிறதுன்றது வேறு.
ம்
இப்போ Muthukumaran சொன்ன திறமை என்பது வேறு.
ம்
ஆனால் நீ வந்து ஒரு ஒரு ஆட்டிடியூட் காட்டும்போது, ஓவர் ஆட்டிடியூட் காட்டும்போது கோவம் வரும். நம்ம ஏன் ஜாக்லினை ஓரளவுக்கு பிடிக்குது, இல்லை இப்போ என்ன அந்த ஆட்டிடியூட் பிடிக்காது.
ம் ம் ம்
யாராவது திட்டும்போது அப்படியே அப்படியே இப்படி பண்ணுறது, அப்புறம் உடனே அப்படியே இப்படி எழுந்திரிக்கிறது Muthukumaran, அதெல்லாம் இல்லாமல் இப்போ விஷால் வந்து அந்த சாச்சனா சொல்லுது, அப்புறம் எதுக்கு நீ ஸ்பேஸ் கொடுக்கலன்னு சொன்னால் நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னா இது தனியாக படுத்துங்கிறாரு.
ம் ம்.
தனியாக படுத்துன்னு அப்படியே யோசிக்கிறார். இப்போ உடனே ஜாக்லின் வருது.
ஜாக்லினும் முத்துக்குமரனும் வந்து ஆமா.
ஆமாம், ஜாக்லின் வருது, ரயான் வரான், Muthukumaran வரான். வந்து என்ன ஒன்று, இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் இல்லை, எனக்கு கெட்ட பேர் வர்றதுன்றது எனக்கு அதை நான் எப்படியா வெளியில் போய் சமாளிச்சுக்குவேன்.
ஆ.
ஆனால் அந்த பொண்ணுங்களோட நிலைமையை யோசித்து பார்த்தா எவ்வளோ ஒரு திருடன் பாருங்க அவன், எவ்வளோ ஒரு அதாவது ஒரு அயோக்கியத்தனம் அது. அவன் வந்து எப்படின்னாங்க நடிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த நடிப்பை நீ வந்து இங்கே போட்டினா சூப்பராக இருக்கும். அதான் பாலச்சந்தர் சார் சொல்லுவார், கேமராவுக்கு முன்னாடி நடுறா, கேமராவுக்கு பின்னாடி ஏன்டா நடிக்கிறேன்னு.
ம்
அந்த மாதிரி இவன் பாரு, ஏங்க 24 எத்தனை கேமரா இருக்குது, எத்தனை பேர் இருக்காங்க உன்னை சுற்றி, உனக்கு தெரியாதா நம்ம பண்ணுறது தப்புன்னு?
ம். ஆமா. ம்
வெளியில் அனுப்புறதுக்காக அது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது கிடையாது. Is womaniser.
ம்.
இவன் வெளியில் வந்தாலும் அப்படி தாங்க இருப்பான் அவன். இவன் மாற்றிக்க முடியாது இவனால, இவன் கேரக்டர்.
ஆனா VJ Vishal சொல்லியிருந்தாப்புல, தர்ஷிகாவும் அன்ஷிதாவும் வரட்டும், அப்ப நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் இவங்க முன்னாடி.
அவங்க தான் தர்ஷிகா தான் சொல்லிட்டாலே, உங்கள் indiaglitz தானே சொல்லியிருக்கா இந்த மாதிரி வந்து ஆமாம் நடிக்கிறதுல யார் கிங்குன்னா அவனை தானே சொன்னான், விஷால் தானே சொன்னான்.
ம்.
சொன்னாலே உங்கள் இந்தி
ஆமா ஆமா, 1 மில்லியன் பேருக்கு இப்ப இந்த இன்டர்வியூ இருக்கு இன்னும் இருக்கு.
அன்சிதா சொல்ல மாட்டா. அதுதான் கேட்டான் அவன் ராணது, அது என்ன லவ்வா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பா? ஏன்னா அன்சிதாவுக்கும் அவனுக்கும் ஒரு சின்ன இன்டர் கனெக்ட் இருக்குது.
ம்.
இன்டர் கனெக்ட்னா என்ன, இந்த டிவி சீரியல் நடிக்கும்போது அவ அவங்க ஒய்ஃபு கிட்ட பேசியிருக்கான் அந்த பொண்ணு அன்சிதா, இந்த மாதிரி வந்து என் கூட தான் இருக்கும், நான் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கல அது அன்சிதா.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி அவனுக்கு இவனுக்கு அதனால தான் அவனுக்கு என்ன காண்டுனா விஷால் இன்னும் ஓவராக வரதுக்கு காரணம் அது ஒன்று இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு தெரியும். அவன் இருக்கும்போது அவன் வெளியில் போனப்போ அந்த பொண்ணு எவ்வளோ அழுதுன்னு உங்களுக்கு தெரியும். அன்ஷிதா
ஆமா. அர்ணவ் போகும்போது பயங்கரமா அழுதது அன்ஷிதா தான்.
பயங்கரமாக தேம்பி பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுது. நீ லவ் பண்ணலன்னு சொன்னால் இந்த பையன் விஷால் பையன் அந்த போய் உள்ளே போயிட்டு அது போனதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக இது வந்து ஜெஃப்ரி அதில் பாருங்க எவ்வளோ திருட்டுத்தனம் பாருங்க. அவன் ஜெஃப்ரி பொருள் இதெல்லாம் ஜெஃப்ரி அதை பாருங்கள், எங்கே நேராக அன்ஷிதாவுக்கு வந்துட்டா நம்மளை தப்பாக நினச்சிடுவாங்க.
ம்.
எவ்வளோ ஒரு கன்னிங் பாருங்க அந்த பையன் இந்த வயசுலேயே. அதாவது அவனுடைய அன்சி இன்னும் கூட நான் செல்லம்மா அன்சியா அன்சி என்னடி இப்படி பண்ணுறான்.
அன்ஷி அன்ஷி தான்.
நான் என்ன சொல்கிறேன், நீ லவ் பண்ண நம்ம வேணாம், இதெல்லாம் வேணாம், தப்பு, உங்கள் அம்மாவை போய் எனக்கு எதுக்கு கொடுக்குற, தப்பு, இது மாதிரிலாம் பண்ணாத, நீ அம்மா அதெல்லாம் கைட்டு கொடுக்கூடாது, நம்ம வெளியே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு நீ சொன்னால் you are a good guy.
ம்.
அதனால் இப்போ அந்த அன்ஷிதா வந்து இப்போ என்னென்னா இப்போ வந்து அந்த பொருளை பார்த்துட்டு அது என்ன, அதை பொண்ணுங்க கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது, அதுதான் எனக்கு.
ஆமா. ம். ம்.
டேய் நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆள்லாம் பார்த்துருக்குறோம், நடிப்பில் வகை வகையாக பார்த்துருக்குறோம், எங்கள் கிட்டேவா?
ம்.
ஸோ அந்த மாதிரி அது இந்த சாச்சனா பொண்ணுங்க அது ஒரு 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 இரிட்டேட்டிங் கேரக்டர்.
பட் ஆனா சார், சாச்சனா வந்து எப்படியும் இங்க உள்ள பண்ணும்போதே அந்த அளவுக்கு இரிட்டேட்டிங்கா வெளில இருந்துச்சு. வெளில போயிருப்பாங்க, நியூஸ் ஃபீட்லாம் பார்த்துருப்பாங்க, மீம்ஸ் பார்த்துருப்பாங்க.
ஆமாம்,
மறுபடியும் உள்ள வந்து அதே சாயல்ல பண்றதுக்கு என்ன காரணம் தான் எல்லாரும் கேட்குறாங்க சார்.
இல்லை அது இல்லை போன தடவை பரவாயில்ல பாஸ், இந்த தடவை வரும்போது ரொம்ப ஓவர் ஆட்டிடியூடு. என்ன கொண்டா கொண்ட பிடிச்சிருக்கா Muthukumaran அண்ணா அவர் ஒன்று மலர்ந்தும் மலரா எப்படிமா இருக்கிற அப்படின்ட்டு அவர் இது அவன் பாருங்க தங்கச்சி எங்கள் வீட்டில் நாங்கள் தங்கச்சிலாம் இருக்குது, தங்கச்சி வந்து சும்மா இப்படி பேசுவோம் பாஸ், போட்டு கட்டி பிடிச்சி தங்கச்சி மாதிரி எனக்கு புரியல அது.
ம். ம்.
அதாவது சில விஷயங்கள்லாம் நான் வந்து பெண் இனத்துக்கு எதிரியான ஆள்லாம் கிடையாது. நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெண்கள் சுதந்திரமாக இருக்கலாம் அது மாதிரி நினைக்கிற ஆள் தான். நான் ஓரளவுக்கு பெரியாரிஸ்ட் தான் நான்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது எரிச்சலாக இருக்குல்ல.
ம்.
அவனோட தங்கச்சி என்னை பற்றி நான் சாச்சனா சொன்னால் தான் அவர் நம்புறாமா, இத்தனை பேர் சொல்லிட்டாங்கல்ல உடனே சாச்சனா சொல்லிட்டா என்னடா சாச்சனா சொல்லிட்டா, ஊரே சொல்லுது, வெளியில் வந்தால் பார்க்க தானே போகிறேன்.
ம்.
அப்புறம் அவள் ஜாக்லின் தீபக்கிட்ட தனியாக உட்காந்துட்டு அவள் வெளியே வந்திருக்கா பார்த்துருக்கா, என்னையும் முத்துக்குமரனை வச்சு ஏதோ பண்ணியிருக்காங்களாம், இது பண்ணா அது பண்ணா, நான் போய் அதை பார்க்க போகிறதில்ல, கண்டிப்பாக பார்ப்பா போயிட்டு.
ம். ஆ, ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், அவங்க லவ்வர் அழகாக இருக்கான்றதை ஏற்றுக்கிறேன், முத்துக்குமரனை ஒன்றையும் வச்சு போட்டிருக்கான்ட்டு இந்த பொண்ணு இருக்குது, இது கொஞ்சம் வாயாடி.
ம்.
இது ஆக்சுவலாக ஒரு புரோட்டோக்கால் இருக்குது பிக் பாஸில், என்னென்னா வெளியில் நடக்கிறத ரொம்ப சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
அதனால தான் இப்போ வந்து இவன் படித்தான்ல தம்பி, இந்த சிவா ஒன்று படித்தா அப்படி இல்லை, ஒவ்வொரு கேரக்டரையும் வச்சு முத்துக்குமரனை பற்றி எல்லாரையும் கொஞ்சம் ஓரளவு இது பண்ண அப்படி.
ஆமா. ம். ம்.
அதில் தான் முத்துக்குமார் ரொம்ப அப்செட் ஆகிட்டான் சிவா சொன்னதில் தான்.
ம்.
எனக்கு முதல்ல தானே பட்டேன்னா இப்போ ஏய் முதல்ல நீ வெளியில் பேசுகிறத பற்றி நீ எதுக்கே கவலைப்படுற?
ஆ.
நீ சரியான கேரக்டராக இருந்தால் அப்போ நீ அங்கே வெளியில் ஒன்று நடிப்பு நடிப்ப, இங்கே ஒரு நடிப்பு நடிப்பியா?
ஆ.
பிக் பாஸ்க்கு வந்தோடனே கேரக்டர் மாறுமா? கேரக்டர்லாம் மாறவே மாறாது.
ம்.
மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது, அதானே உண்மை.
ம். ஆமா.
ஸோ அப்போ என் கேரக்டர் தாங்க சவுந்தர் கேரக்டர். இந்த சவுந்தர் கேரக்டர் மாறிச்சுன்னா அது வேஸ்ட் இல்லை. அங்கே போய் நான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஐ ஆம் ஆக்டிங், அதானே அர்த்தம். அந்த மாதிரி அப்போ சிவா சொன்னது கரெக்ட் தானே. சிவா என்ன சொல்கிறேன், எப்படி இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்றது சிவா சொன்னது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான பாயிண்ட் தான்.
ம். இல்லை சார், எனக்கு என்னன்னா சார், இந்த முத்துக்குமரன் அண்ட் ஜாக்லின்ங்கிற விஷயத்தை வந்து சாச்சனா போய் ஒவ்வொரு டைமும் சொல்லி சொல்லி muthukumaran சொல்கிறாப்புல, விடு பார்த்துக்கல, அது வெளியில் போகும்னு எனக்கே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் சொன்னதுக்கப்புறம் அதை ஒரு எக்ஸாஜுரேட் பண்ணி அப்படி ஆகுதுன்னே ஆகும்.
இல்லை நீ அது இருக்காத, அப்படி இருக்காத, உன்னை வச்சு தான் ஓட்டு வாங்குறா ஜாக்லின்னு.
ஆ ம் ஆ
இந்த ஓட்டை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும், இது ஒரு காரணமாக இருக்கலாம் மேபி.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, பட் அது ஓகேங்க. ஏங்க இப்போ அது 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 எவ்வளோ, இப்போ நான் யூடியூப்பில் நான் ஒரு யூடியூப் வச்சுக்கிறேன்னா, நான் அது எனக்கு எது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அது தானே போட முடியும் இல்லையா?
ம்
நீங்கள் அதை விட்டு அவன் ஜாக்லினுக்கு muthukumaran அது போட்டால் அவனுக்கு ஒரு ஜாலியாக கண்டு நானே பார்க்குறேங்க. அதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அது அவங்க லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணல, இவனை மாதிரி இந்த விஷால் பையன் மாதிரி பண்ணல, இரிட்டேட் பண்ணுற மாதிரி தோல் மேலே சும்மா அப்படி பார்க்குறது லொட்டு லொச்சு அது எடிட், அது ஒரு திறமை.
ம் ம்
அது அந்த எடிட்டரோட திறமை தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அவன் எங்கேயோ பார்க்குறான், அது எங்கேயோ பார்க்குது, இவன் பார்க்குறது அவன் பார்க்குறது, கட் பண்ணி படம் மாதிரி.
ஆமாம், இந்த கையை வச்சு கோடு வரைஞ்சிருப்பாங்க. அந்நேரம் மற்றவங்க கையெல்லாம் தொடமாட்டாப்புல. muthukumaran வந்து ஜாக்லின் கை வரும்போது மட்டும் இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு கோடு போடுவாப்புல, அதுக்கு ஒரு எடிட் போட்டிருக்கிறேன்.
ஆமாம், அதாவது பாப்பா பாப்பான்னு ஒரு பாட்டு போட்டு லவ் சாங்கை போட்டு அது சும்மா ஒரு விளையாட்டுக்கு பண்ணுறதா அது.
ஆமா.
இப்போ அவள் பாய் ஃப்ரெண்டு இருக்கான்னு சொல்லிட்டா, அவள் ஜாக்லின் சொல்லிட்டால.
ம்
ஸோ அதனால் அவங்கவுங்களும் ஒரு கதை இருக்குது. இப்போ இதில் என்னென்னா, அந்த இப்போ ரியாலாம் வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அடக்கி வாசிச்சு, இப்போ என்னமா எனக்கு என்ன ஒரே ஒரு சந்தோஷம்னா, இப்போ நம்ம நடு வாரத்தில் இப்போ ஒரு எவிக்ஷன் வருது. ஆனால் பட் ஆர்ணம் அந்த வந்த ஸ்பீட்லேருந்து கொஞ்சம் இறங்கிட்டான் லைட்டாக.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன் பாஸ், அப்போ மாறுது ஒரு கேரக்டர்.
ஆமாம்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் மாறலாம் மாறும்.
ம்
என் கேரக்டர் ஒன்று இருக்கு, நான் மாற்றிட்டுனா வேஸ்ட்டு பாஸ். நான் ஒரு வாரத்தில் வந்தாலும் சரி, 2 நாளில் நான் அனுப்பினாலும் சரி, நான் அப்படி தான் இருப்பேன்.
ஆ கண்டிப்பா.
நான் சப்போஸ் பிக் பாஸுக்குள்ளே போகிறேன்னா என் கேரக்டர் இதுதான்.
ம் ம்
நீ ஒரு வாரத்தில் என்னை மக்கள் போட்டு வெளியே வந்தாலும் ஓகே, இப்போ ஒரு 3 மாதம் கழிச்சு வந்தாலும் ஓகே, எனக்கு என் கேரக்டர் நான் மாற்றிக்க மாட்டேன்.
ம் ம் ம்
நான் வந்து எனக்கு ஜாலியாக இருக்கிறது பிடிக்கும். இப்போ நான் அதுலேயே எனக்கு சில கமெண்ட்டு தோணும், நான் எனக்கு அடிக்க தோணும்.
ஆ
இது மாதிரி ஏதாவது பேசும்போது போதுட்டா டேய் ஓவராக பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு கவனம் பண்ணி என்ன மாதிரி ஏதாவது சொல்லுவேன்.
ம் ம்.
ஸோ இதெல்லாம் சகஜம். அப்போ நீ அதை மாற்றாமல் அப்படியே ரஞ்சித்து மாதிரி உட்காந்து எதுவுமே பேசாமல் 77 நாள் இருந்துட்டோம் சேஃப். அது எதுக்கு அது?
சரி, அவர் தான் போயிட்டார்ல, அது எதுக்கு?
அதான் சொல்கிறேன்.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.